அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 9வது இயல் பகுதியிலேருந்து இன்றைக்கி தேர்வு. இன்றைய வீடியோவில் 51 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 51 கேள்வியையும் நன்றாக பார்த்துவிட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு முழுமைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னொரு சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் வீடியோக்கு லைக் போடுறது, வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டு விட்றது, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுறது, அப்புறம் யூடியூப் வீடியோவுக்கு ஹைப்பு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணி விடலாம். பிடிச்சா எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க. சரி, டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லாருமே தயாராக இருக்கீங்களா? கேள்விகளை கேட்ட உடனே பதிலை வேகமாக போட வேண்டும். சரி, கேள்வியை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பொச்சாப்பு மானம் அறம். இந்த பாட்டு வரியில் இருக்கிற பொச்சாப்பு என்பதன் பொருள் என்ன? பொச்சாப்பு என்பதன் பொருள் சோர்வு. பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. அம்பேத்கர் எந்த ஆண்டில் பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார்? அம்பேத்கருக்கு முதுகலை பட்டம் கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? 1915. பண்டைய கால இந்திய வணிகம் அப்படிங்கிற ஒரு ஆய்வு கட்டுரை எழுதினார், அதுக்காக கொடுத்தாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். எந்த திங்களில் பெண்கள் இறைவனை வழிபடும் வழக்கம் பாவை நோன்பு எனப்படும்? பெண்கள் அதிகாலையில் எந்திரிச்சு இறைவனை வழிபடுவாங்க. அப்படி வழிபடுறது தான் பாவை நோன்புன்னு சொல்கிறாங்க. எந்த மாதத்தில் வழிபடுவாங்கன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க நண்பர்களே, திங்கள் அப்படின்னா மாதம் அப்படின்னு அர்த்தங்க. திங்கள்னா மாதம். விடையை பார்க்கலாங்களா? எந்த மாதம் அப்படின்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம். அடுத்து நான்காவது கேள்வி, இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறும் அணி என்ன? ரெண்டு பொருளுக்கு இடையே இருக்கிற ஒற்றுமையை பற்றியும் சொல்லும், வேற்றுமையை பற்றியும் சொல்லும். ரெண்டையுமே சொன்னால் அதுக்கு பெயர் வேற்றுமை அணி. வேற்றுமை அணி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, டேஸ் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது. அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்க? கொலம்பியா பல்கலைக்கழகம் கொடுத்தாங்க. எந்த ஆய்வு கட்டுரைக்காக கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. திருப்பாவை என்னும் நூலை பாடியவர் யார்? திருப்பாவை என்னும் நூலை பாடியவர் ஆண்டாள். ஆண்டாள் அவர்கள் பாடியது திருப்பாவை. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. அடுத்தவர் வாழ்வை கண்டு எது கொல்லக்கூடாது? அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நாம் எது கொல்லக்கூடாது? விடையை பார்க்கலாங்களா? விடை அழுக்காறு கொல்லக்கூடாது. அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம். அழுக்காறு என்றால் பொறாமை என்று அர்த்தம். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. 1924இல் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக என்னும் அமைப்பை அம்பேத்கர் தொடங்கினார். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. எப்போ? 1924இல். அந்த அமைப்புக்கு பெயர் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. பிரிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? பிரிது மொழிதல் அணி, இதில் இது மட்டும்தான் இடம்பெறும். இதுன்னா அதுதான் எது? அதான் கேள்வியே. விடையை பார்க்கலாங்களா? விடை உவமை மட்டும் இடம்பெறும். பிரிது மொழிதல் அணியில் உவமை மட்டும் இடம்பெறும். அடுத்து 10வது கேள்வி. எந்த இறைவனை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? மார்கழி மாதத்தில் பெண்கள் நேரமாக எழுந்து இறைவனை வழிபடச் செல்வாங்க. அப்படி செல்லும் பெண்கள் மற்ற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. எந்த இறைவனை வழிபடச் செல்வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சிவபெருமான். நல்லா கவனிங்க. சிவபெருமானை கும்பிட போகிறவங்க பிற பெண்களை எழுப்புற மாதிரி பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. அதுவே ஆண்டாள் எழுதுனாங்க இல்லைங்களா, திருப்பாவை அப்படிங்கிறது திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் வந்து பாடுவதாக எழுதப்பட்டிருக்கும். சரிங்களா? ஆண்டாள்னா திருமால், திருவெம்பாவைனா சிவபெருமான். அடுத்து 11வது கேள்வி. அம்பேத்கர் தொடங்கிய அரசியல் கட்சியின் பெயர் என்ன? அம்பேத்கர் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கினார். அந்த அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. சுதந்திர தொழிலாளர் கட்சி. அடுத்து 12வது கேள்வியை பாருங்க. இன்ப துன்பம் பிரித்து எழுதுக. ஒரு எளிமையான கேள்வியை கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் கேள்வி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா டேட்டாவே ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, விடையை பார்க்கலாங்களா? இன்பத் துன்பம் பிரித்தா இன்பம் கூட்டல் துன்பம்.
அடுத்து 13வது கேள்வி, கலைச்சொற்களை பொருத்துக. பொருத்துங்க பார்க்கலாம். கலைச்சொற்களை பொருத்த வேண்டும். நீங்கள் பொருத்துகிற நேரத்தில் ஒரு தகவலை சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற முதல் இயல் பகுதியிலிருந்து நடக்கும். நன்றாக படித்து விட்டு வாருங்கள். வீடியோ எப்போ வரும்னா நாளைக்கு காலையில் கரெக்டாக 5 மணிக்கு வந்துடும். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை குறிக்கோள் அப்படின்னா ஆப்ஜெக்டிவ், நம்பிக்கை அப்படின்னா கான்ஃபிடென்ஸ், ஒப்பந்தம் அப்படின்னா அக்ரிமெண்ட், நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி. அடுத்து 14வது கேள்வி, தீண்டாமைக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழை அம்பேத்கர் எந்த ஆண்டு துவங்கினார்? தீண்டாமைக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற ஒரு இதழை அம்பேத்கர் தொடங்கினார். எந்த ஆண்டு தொடங்கினாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? 1927ஆம் ஆண்டு தான் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழ் தொடங்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக தொடங்கியிருக்காரு? தீண்டாமைக்கு எதிராக தொடங்கியிருக்காரு. அடுத்து 15வது கேள்வி, திருவெம்பாவை என்னும் நூலை இயற்றியவர் யார்? திருப்பாவை ஆண்டாள் எழுதினாங்க. திருவெம்பாவை அப்படிங்கிற நூலை எழுதியவர் மாணிக்க வாசகர். திருவெம்பாவைனா மாணிக்க வாசகர். அடுத்து 16வது கேள்வி, ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது எந்த வகையான அணி? ஒரே செய்யுள் தான், அந்த செய்யுள்லேயே 2 பொருள் வரும், அந்த மாதிரி பாடுவாங்க. அப்படி பாடினாங்கன்னா இரட்டுற மொழிதல் அணி. அதில் வந்திருக்கிற அணி இரட்டுற மொழிதல் அணி. ஒரே செய்யுள், ஆனால் 2 பொருள் வரும். அடுத்து 17வது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தனது அறிக்கையை ஒப்படைத்த ஆண்டு எது? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தனது அறிக்கையை எப்போ ஒப்படைச்சாங்க? விடையை பார்க்கலாங்களா? 1948 பிப்ரவரி 21ஆம் தேதி ஒப்படைச்சிருப்பாங்க. 1948 பிப்ரவரி 21. அடுத்து 18வது கேள்வியை பாருங்க. பொருத்துக. சொல் பொருள் பொருத்த வேண்டும். சரி, விடையை பார்க்கலாங்களா? நிறை அப்படின்னா மேன்மை, பொறை அப்படின்னா பொறுமை, மதம் அப்படின்னா கொள்கை, மையல் அப்படின்னா விருப்பம். அடுத்து 19வது கேள்வி, டேஸ் என்னும் நூலை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூல் எழுதப்பட்டுள்ளது. கன்னிப்பாவைன்னு ஒரு நூல் இருக்குது. எந்த நூலை தழுவி இந்த நூலை எழுதுனாங்கன்னு கேட்குறாங்க. எந்த நூலை தழுவி கன்னிப்பாவை என்ற நூல் எழுதப்பட்டுள்ளது?
விடையை பார்க்கலாங்களா? விடை திருப்பாவை. திருப்பாவை என்ற நூலை தழுவி கன்னிப்பாவை என்ற நூல் எழுதப்பட்டுள்ளது. அடுத்து 20வது கேள்வி, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? ரொம்ப எளிமையான கேள்விங்க. இந்த இயல் பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னை இப்படியெல்லாம் கேட்க வச்சிருச்சு. விடையை பார்க்கலாங்களா? விடை அண்ணல் அம்பேத்கர், இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சர். அடுத்து 21வது கேள்வி, இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? இரட்டுற மொழிதல் அணின்னு பார்த்தோம் முன்னாடியே. ஒரு செய்யுள் இரண்டு பொருள் வர்ற மாதிரி அமைக்கப்பட்டால் அதுக்கு இரட்டுற மொழிதல்னு பேர். இரட்டுற மொழிதல் அணிக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர் அப்படின்னா சிலேடை அணி. சிலேடை அணி. அடுத்து 22வது கேள்வி, 1956 அக்டோபர் 14 லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் அம்பேத்கர் இணைந்த இடம். அம்பேத்கர் லட்சக்கணக்கான மக்களை கூட்டிக்கிட்டு புத்த சமயத்தில் இணைஞ்சார். எப்போ இணைஞ்சார்? 1956 அக்டோபர் 14ஆம் தேதி இணைஞ்சார். அவர் இணைந்த இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல புத்த மதத்தில் இணைஞ்சாருன்னு கேட்டிருக்காங்க. விடை நாக்பூர். நாக்பூரில் தான் இணைஞ்சார். அடுத்து 23வது கேள்வி, பூனா ஒப்பந்தம் எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது? பூனா ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டிருக்கும். அந்த பூனா ஒப்பந்தம் எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது? விடையை பார்க்கலாங்களா? விடை இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிறத ஆங்கில அரசு கொண்டு வந்தாங்க. அதை மாற்றுவதற்காகத்தான் பூனா ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அடுத்து 24வது கேள்வி, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எது? அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. எப்போ கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990 கொடுத்தாங்க. 1990. அடுத்து 25வது கேள்வி, சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தால், இங்கே என்ன சொல் வருங்க? இதை இலக்கண பகுதியில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கேள்விகள் இனி நிறைய வரும். விடையை பார்க்கலாங்களா? சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். தனது அப்படிங்கிறது தான் இங்கே வரணும். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அடுத்து 26வது கேள்வி, புத்தரும் அவரது தம்மமும் என்னும் நூலை எழுதி 1957 வெளியிட்டவர் யார்? புத்தரும் அவரது தம்மமும் என்பது ஒரு நூல். இந்த நூலை எழுதி 1957 வெளியிட்டவர் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கர் இறந்த பிறகுதான் அந்த புத்தகமே வெளிவந்தது. அடுத்து 27வது கேள்வி, நிறை அழுக்காறு எளிமை நினைவு துணிவு இன்பத் துன்பம். இந்த வரியில் இருக்கிற அழுக்காறு என்ற சொல்லின் பொருள் என்ன? முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம்.
அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தங்க. அழுக்காறு என்றால் பொறாமை. 28வது கேள்வி, சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் என்ன? சமத்துவ சமுதாயம் என்பது உருவாக அம்பேத்கர் உருவாக்கிய இயக்கம். விடையை பார்க்கலாங்களா? சமாஜ் சம்மாத சங்கம். இந்த அமைப்பை தான் ஏற்படுத்தினார். சமத்துவ சமுதாயம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக சமாஜ் சம்மாத சங்கம் அப்படிங்கிறத ஏற்படுத்தினார். அடுத்து 29வது கேள்வி, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்ட வடு. இது திருக்குறள். இந்த குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இந்த குறளில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்குறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. விடையை பார்க்கலாங்களா? இதில் என்ன அணி வந்திருக்குன்னா வேற்றுமை அணி வந்திருக்கு. வேற்றுமை அணி. அடுத்து 30வது கேள்வி, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோ எம்பாவாய் என்று பாடும் நூல் என்ன? இந்த பாட்டு வரி எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், இந்த பாட்டு வரி எந்த நூலில் இருக்குது? விடையை பார்க்கலாங்களா? விடை திருப்பாவை என்ற நூலில் இருக்குது. திருப்பாவை. அடுத்து 31வது கேள்வி, குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இங்கே என்ன சொல் வரணுங்க? குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இங்கே வரக்கூடிய சொல் தம்மால் என்பது சரி. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர், இதுதான் சரி. அடுத்து 32வது கேள்வி, அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக உழைப்பை நல்கினார். இங்கே என்ன சொல் வரணுங்க? அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார். தனது அப்படிங்கிறது தான் வரணும். தனது உழைப்பை நல்கினார். அடுத்து 33வது கேள்வி, ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள் என்று தன்னம்பிக்கையை பாடியவர் யார்? இப்படி தன்னம்பிக்கையை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மு மேத்தா என்பது சரி. இப்படி பாடியவர் மு மேத்தா. உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள் என்று சொன்னவர் மு மேத்தா. அடுத்து 34வது கேள்வி, அம்பேத்கரின் சமுதாய பணிகளை பாராட்டி இந்திய அரசு என்ன விருது வழங்கியது? அம்பேத்கரின் சமுதாய பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா என்ற விருதை வழங்கியது. பாரத ரத்னா விருது. நம்ம நேற்று தான் இதுக்கான விளக்கத்தை பார்த்தோம். பாரத ரத்னா இதுக்கான தமிழ் சொல் என்னங்க? பாரத ரத்னா தமிழில் என்ன வரும்? நேற்று வீடியோவை பார்த்தவங்க தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஒரு நாள் கூட ஆகலை. ஸோ இதுக்கான விடையை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நானும் கண்டுபிடிக்கிறேன். சரி, அடுத்து 35வது கேள்வியை பாருங்கள். எந்த இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு. மேத்தா? மு. மேத்தா என்பவர் எந்த இயக்க கவிஞர்களுள்ள ஒருத்தர்? விடையை பார்க்கலாங்களா? வானம்பாடி அப்படிங்கிற இயக்கத்துடைய கவிஞர்களில் ஒருத்தர் தான் மு. மேத்தா. மு. மேத்தா வானம்பாடி கவிஞர். அடுத்து 36வது கேள்வி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கு சென்றார்? பொருளாதார படிப்புக்காக அம்பேத்கர் சென்ற இடம் லண்டனுக்கு போனார். லண்டன். அடுத்து 37வது கேள்வி. இவை எனக்கு பிடித்த நூல்கள். இங்கே என்ன சொல் வருங்க? இவை எனக்கு பிடித்த நூல்கள். இங்கே என்ன சொல் வரும்? விடையை பார்க்கலாங்களா? இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். அடுத்து 38வது கேள்வி. மு. மேத்தாவிற்கு சாகித்திய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது? மு. மேத்தா இவருக்கு சாகித்திய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. எந்த நூலுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்திற்கு அடுத்த வீடு யார்? மு. மேத்தா எழுதிய நூல். அடுத்து 39வது கேள்வி. கோமகள் என்பவரின் இயற்பெயர் என்ன? கோமகள் என்பவரின் இயற்பெயர் இராஜலட்சுமி. கோமகள் என்பவரின் இயற்பெயர் ராஜலட்சுமி. அடுத்து 40வது கேள்வி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எந்த அணி? நல்லா கவனிங்க. உவமையை மட்டும் சொல்லுவாங்க, அதன் மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்களோ அந்த கருத்து புரியும். அப்படி அமைக்கப்பட்டால் அந்த அணிக்கு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி. அடுத்து 41வது கேள்வி. மு. மேத்தா ஆற்றிய பணி என்ன? மு. மேத்தா இவர் என்னவா பணிபுரிஞ்சாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? மு. மேத்தா கல்லூரி பேராசிரியர். மு. மேத்தா கல்லூரி பேராசிரியர். அடுத்து 42வது கேள்வி. கோமகளின் என்னும் புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது. கோமகள் எழுதிய ஒரு நூல் தமிழ்நாடு அரசின் பரிசை பெற்றது. அந்த நூல் எந்த நூல்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை அன்னை பூமி. கோமகள் எழுதிய அன்னை பூமி என்ற புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது. அடுத்து 43வது கேள்வி, உயர்ந்தோர் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இங்கே என்ன சொல் வருங்க? உயர்ந்தோர் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். விடையை பார்க்கலாங்களா? விடை தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து 44வது கேள்வி, விழித்து கூட்டல் எழும் சேர்த்து எழுதுக. விழித்து கூட்டல் எழும். விடையை பார்க்கலாங்களா? விழித்தெழும். விழித்தெழும் இதான் சரி. அடுத்து 45வது கேள்வி, கோமகளுக்கு தமிழ் அன்னை என்னும் விருதை வழங்கிய பல்கலைக்கழகம் எது? கோமகளுக்கு தமிழ் அன்னைங்கிற விருது கொடுத்தாங்க, எந்த பல்கலைக்கழகம் கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து 46வது கேள்வி, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது என்ன டைப்பான அணி? இப்போ தான் பார்த்தோம், ரிப்பீட்டாக வந்துருச்சு போல இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை பிரிது மொழிதல் அணி. அடுத்து 47வது கேள்வி, தலைவர் கையால் பரிசு வழங்கினார். இங்கே என்ன சொல் வருங்க? தலைவர் கையால் பரிசு வழங்கினார். இதுக்கான விடையை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட் என்னன்னு சொல்லிட்டேன். 9ஆம் வகுப்பு முதல் இயல்லேருந்து நடக்கும். நன்றாக படித்து விட்டு வாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுறங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதே மாதிரி வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் ஹைப் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா வீடியோ இன்னும் 2-3 பேருக்கு சஜஷன் ஆகும், எங்களுக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்சால் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். தமது அப்படிங்கிறது தான் வரும், தனதுன்னு போட்டக்கூடாது, சரிங்களா? தமது கையால் பரிசு வழங்கினார். அடுத்து 48வது கேள்வி, தூக்கி கூட்டல் கொண்டு சேர்த்து எழுதுக. தூக்கி கூட்டல் கொண்டு. விடையை பார்க்கலாங்களா? விடை தூக்கி கொண்டு. இடையில இக் என்பது உருவாகும். தூக்கி கொண்டு. அடுத்து 49வது கேள்வி, அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக உழைப்பை நல்கினார். இங்கே என்ன வருங்க? அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார். தனது அப்படிங்கிறது தான் வரணும். அடுத்து 50வது கேள்வி, ராம்ஜி சக்பால் பீமாபாய் இணையருக்கு எத்தனையாவது குழந்தையாக அம்பேத்கர் பிறந்தார்? ராம்ஜி சக்பால் பீமாபாய் ரெண்டு பேருக்கும் 14வது குழந்தையாக அம்பேத்கர் பிறந்தார். அடுத்து 51வது கேள்வி, கடைசி கேள்விங்க. மறவி ஓர்ப்பு இன்ன பிற, இந்த வரியில் இருக்கிற ஓர்ப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓர்ப்பு என்ற சொல்லின் பொருள் ஆராய்ந்து தெளிதல். ஆராய்ந்து தெளிதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி கண்டினியூவாக நீங்கள் வீடியோவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.